விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சூரிய ராகங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நாங்கள் எந்த பக்கம் திசையை திருப்புறதுக்கு முயற்சி செய்தாலும், எங்களுடைய பார்வையை திருப்புறதுக்கு முயற்சி செய்தாலும், எங்கள் திசை, எங்கள் பார்வை முழுமையாக வடக்கு பக்கம் திரும்ப பார்க்கிறது இப்போது என்ன?
இப்ப கூட ஒலித்தோய்ந்த அந்த பாடல் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனனுக்கு பொருந்தும் என்று சொன்னா நீங்க எல்லாம் என் மீது வச்ச பாசம் என்ற மாதிரி.
ம்
நேற்றைய தினம் அவரை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தாங்க.
ம்
பொதுமக்கள் அங்கே ஒன்று திரண்டபடினால, ஒன்று கூடினபடினால அவர்கள் சமாளித்து விட்டார்கள். போலீசார் வந்திருந்தவர்கள் நான் இவரை வந்து நாங்கள் வந்து இரவு உணவுக்கு அழைத்து செல்வதற்காகத்தான் வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த ஆதாரமும் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டது.
ம் ம்
இதற்கு முன்பதாக அந்த சாவகச்சேரி வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா இவர்தான் கடந்த வாரம் முழுவதும் ஒரு இலங்கை முழுவதும் பரவலாக பேசப்பட்ட ஒரு மனிதனாக மாறியிருந்தார்.
காரணம் என்னன்னா, அந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடக்கிற நிறைய அட்டூழியங்களை பற்றிய விடயங்களை வெளிக்கொணர்ந்தார் அப்படின்ற அடிப்படையில் இவர் மீதும் சில சில விமர்சனங்கள் இருக்கின்றன. பிரபலத்துக்காக இவர் இவ்வாறு செய்கிறார் என்ற மாதிரியான சில விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். அதை தாண்டி அவர் சொல்வது பிரபலம் அப்படின்றதை தாண்டி, பிரபலத்தை பெற்றுக்கொள்வது என்பதை தாண்டி அவர் சொல்வது வெளிக்கொணர்ந்த அனைத்தும் உண்மையா பொய்யா என்பதை சரியாக தேடி அலசி ஆராய்ந்து சட்ட நடவடிக்கைகளை எடுத்து பிழையானவர்களை தண்டித்து என மக்களை பாதுகாக்கின்ற பொறுப்பு நிச்சயமாக சட்டத்திற்கும் அதே போன்று அனைத்து பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளுக்கும் இருக்கிறது என்பது உண்மையான விஷயம்.
நிச்சயமாக நேற்றைய தினம் இரவு 7 மணி அளவில் அவருக்கு கடிதமும் வந்ததாம், இந்த இடமாறி போங்க அப்படின்னு சொல்லி.
அந்த கடிதத்தை வடக்கு மாகாணத்துடைய சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன் அனுப்பி வைத்தாரா?
இரவு 7 மணி அளவில் இடமாற்ற கடிதத்தை தன்னிடம் கொடுக்க முற்பட்டார் என்றும் அவர் சொல்லியிருந்தார், பேசியிருந்தார். எனவே இது வந்து அலுவலக நேரம் இல்லை என்று சொல்லி அந்த கடிதத்தை அவர் வாங்க மறுத்து விட்டார். அதற்கு அடுத்தபடியாக சொன்னார், நான் மட்டும்தான் இங்கே இருக்கிறேன், இதற்கு பிறகு உயிரிழப்புகள் மரணங்கள் இந்த வைத்தியசாலை நிகழ்ந்தால் அதற்கும் நான் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி போலீசாருக்கு அவர் சொல்லியிருந்தார். வர மறுத்தார். இப்படி இன்றைய தினமும் சாவகச்சேரி மக்கள் குறிப்பாக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்க போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. வைத்தியர்கள், யாழ்ப்பாண வைத்தியசாலை வைத்தியர்களும் பணிப்புறக்கணியில் ஈடுபட போறாங்க இவருக்கு எதிராக அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்படியாக நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. உண்மையிலேயே இதை பற்றி நாங்கள் யாருக்குமே சாதகமான பக்கச்சார்பற்ற கருத்துக்களை தான் இங்கே பதிவு செய்கின்றோம்.
கண்டிப்பாக நடந்த விஷயங்களை தான் நாங்கள் சொல்லுகிறோம்.
நடந்த விடயங்களை, பகிரப்படுகின்ற விடயங்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இது சம்பந்தமான முழுமையான விடயங்கள் இனி விசாரணைகளுக்கு பிறகு தெரிய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே அந்த நேரத்தில் எங்களுடைய செய்தி அறிக்கைகள் மூலமாகவும் இன்னும் பல்வேறு விடயங்கள் மூலமாகவும் உங்களுக்கு பல விதமான தெளிவூட்டல்களை வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
லண்டனிலேயும் இப்போ உங்களுக்கு தெரியும், அண்மையில் இடம்பெற்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி மொத்தமுள்ள 650 தொகுதிகளில் பெரும்பான்மைக்கு தேவையான 326 இடங்களையும் தாண்டி 408 இடங்களில் பெரு வெற்றி பெற்றிருந்தது.
ம்
14 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஆட்சியை பிடித்திருப்பது உண்மையிலே பெரிய விஷயமாகத்தான் காணப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
இப்போது அங்கே நிதி அமைச்சராக பிரிட்டனில் முதல் பெண் நிதி மந்திரியாக 45 வயதான ரீவ்ஸ் என்ற ஒரு பெண்மணி நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் பெண்களுக்கு நல்ல ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கார், நல்ல ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கார். இது எல்லா பெண்களுக்கும் உள்ளடங்கலாகத்தான் அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். நிதி மந்திரியாக நியமிக்கப்பட்டது எனது வாழ்நாளில் ஒரு மிக பெருமையாக நான் கருதுகிறேன். இது என்ன பொறுப்பை கொண்டு வருகிறது என்பதை நான் நன்கு அறிந்து நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலும் உள்ள உழைக்கும் மக்களை சிறந்தவர்களாக மாற்றுவதற்கு தங்களது பொருளாதாரத்துக்கு தேவையான மாற்றத்தை வழங்க தான் தயாராக இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இப்போது படித்துக் கொண்டிருக்க பெண்களாக இருக்கலாம், வேலை செய்யும் பெண்களாக இருக்கலாம், ஒவ்வொரு இளம் பெண்ணுக்கும் பெண்களுக்கும் உங்கள் லட்சியங்களுக்கு வரம்புகள் இருக்கக்கூடாது என்பதை இன்று காட்டட்டும் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
உண்மையிலே நல்ல ஒரு வார்த்தை.
இலக்குகள் இல்லை,
இலக்குகள் இவ்வளவுதான் என்று இல்லை, இவ்வளவுதான் என்று இல்லை, எல்லைகள் இல்லை.
இவ்வளவுதான் என்று குறிப்பிட்ட காலத்துக்குள் எல்லைகள் இல்லை, எல்லைகள் கடந்தும் சாதிக்கலாம் என்று வயதும் அதுக்குள்ள வரும், எல்லா விஷயங்களும் உள்ளடக்கும் இல்லையா?
ஆகவே
அதுக்குள்ள
ஆகவே எல்லைகளை தாண்டி இலக்குகளை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை அவர் பெண்களுக்கு சொல்லியிருக்கிறார். ரொம்ப நல்ல ஒரு விஷயம்.
லட்சியங்களுக்கு எல்லைகள் இருக்கக்கூடாது என்று அவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா?
இதே போன்று டிலான், 2 ஆண்டுகளுக்கு முன்பு யுக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. ஏனென்றால் அந்த நேட்டோ நாடுகள் பட்டியலில் யுக்ரைனும் இணைந்து கொள்ளப் போகிறது என்ற அறிவித்தலுக்கு பிறகு அதுக்கு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டு யுக்ரைனுக்கு எதிரான யுத்தத்தை ஆரம்பித்தது.
ம்
இலகுவில் முடித்து விடலாம் என்றுதான் ஆரம்பித்தார்கள் ரஷ்யர்கள். ஆனாலும் கூட அவ்வளவு எளிதில் முடிக்க முடியல. ஏனென்றால் அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் யுக்ரைனுக்கு ஆதரவாக செயற்பட்டன, ஆயுதங்களை வழங்கின, நிறைய ஆதரவாக இருந்த காரணத்தால் மிக இலகுவாக யுத்தத்தை முடிக்க முடியல.
ம்
அதனால் 2 ஆண்டுகள் இப்போது ஆகின்றன இந்த யுத்தம் ஆரம்பமாகி. ஆனாலும் இப்போ ரஷ்யா கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு வருகின்ற காரணத்தினால் ரஷ்யாவுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கி இருக்கின்றன. அதை தாண்டி இப்போது விளாடிமிர் புட்டின் அவர்கள் கடுமையான ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். உலக நாடுகள் கவனத்தில் எடுக்க வேண்டும், ரஷ்யா அணு ஆயுதம் கொண்ட ஒரு நாடு, அணு ஆயுதத்தை பயன்படுத்தாது என்று மட்டும் நினைத்துவிட வேண்டாம், அணு ஆயுதம் தேவையில்லை யுக்ரைனை வெல்வதற்கு. அவர் சொல்ற விஷயம் மிக முக்கியமான விஷயம் டிலான்.
ம் ஆமாம் ஆமாம்,
அணு ஆயுதம் தேவையில்லை யுக்ரைனை வெல்வதற்கு, ஆனாலும் அணு ஆயுதத்தை ரஷ்யா பயன்படுத்தாது என்று மட்டும் நீங்கள் தப்பு கணக்கு போட வேண்டாம்.
பயன்படுத்துவார்கள்.
தேவைப்பட்டால் பயன்படுத்துவோம் என்று. அணு ஆயுதம் என்று அணு ஆயுதம் என்ற ஒன்று பயன்படுத்தப்படுமாக இருந்தால் அது மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடியது.
ம் ம்
ஆகவே அது ஒவ்வொரு நாடுகளிலும் தன்னை ஒரு வல்லரசு நாடாக காட்டுறதுக்காக வைத்துக் கொள்வார்களே ஒழிய, அதாவது தாங்கள் அணு ஆயுத நாடு என்று அறிவிப்பதற்காக வைத்துக் கொள்வார்களே ஒழிய, அதை பயன்படுத்த வழிகிட்டால் உலகம் அழிவதற்கான ஆரம்பமாக மாறிவிடும். ஆகவே அந்த ரஷ்யாவினுடைய இந்த எச்சரிக்கை என்பது உலக அளவில் அநேகமான பல நாட்டு தலைவர்களை அஞ்ச வைத்திருக்கின்ற, அவர்களை மிரள வைத்திருக்கின்ற ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது.
ம்.